Hello, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம mysore எபிசோட் சீரீஸில் இன்றைக்கி சூப்பரான ஒரு vlog. அது என்னென்னா, மைசூரோட ஃபேமஸ்னால் நம்ம ரெண்டு விஷயத்த சொல்லுவோம். ஒன்று மைசூர் மசால் தோசை, இன்னொன்று mysore pak. அண்ட் மைசூர் மசால் தோசையை நம்ம வந்து டேஸ்ட் பண்ணியாச்சு. அது நம்மளோட ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொன்று என்ன, mysore pak தான். அண்ட் இப்போ நம்ம வந்திருக்க கடை வந்து guru sweet mart அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். அண்ட் இங்கே தான் இந்த கடையில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மைசூர் பாக்கே கண்டுபிடிச்சாங்களாம். அண்ட் முதல்ல mysore pak வந்து நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. அதாவது கீ ஃபுல்லாக ghee mysore pak, இன்னொன்று நம்ம ஊரில் அந்த 5 ரூபாய் 10 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும்ல, மொறு மொறுன்னு இருக்கும். நம்மள பாதி பேருக்கு அந்த mysore pak ரொம்ப பிடிக்கும். அண்ட் எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும் அந்த mysore pak. இது எல்லாமே இங்கே தான் கண்டுபிடிச்சாங்களாம். ஸோ அதை ட்ரை பண்ணாமல் போனால் நல்லா இருக்காதுல்ல, அதனால ட்ரை பண்ணலாமேன்னு தான் வந்தோம். அண்ட் உள்ளே போனோடனே அங்கே ஒரு டிஸ்கிரிப்ஷன் மாதிரி ஃபுல்லாக ஒட்டி வச்சுருந்தாங்க. இந்த கடை எப்போ ஸ்டார்ட் பண்ணோம், என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக அதில் வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க. அண்ட் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கியூ, கூட்டம் அள்ள மோதுது அப்படின்னே சொல்லலாம். சும்மா ஒரு சாம்பிள் பீஸ் மாதிரி வந்து வாங்கி அங்கேயே நின்று வாங்கியெல்லாம் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த mysore pak நம்மள பாதி பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் பக்கத்துலேயே ghee mysore pak, காஜு mysore pak அப்படின்னு நிறைய நிறைய வெரைட்டி இருந்தது. அண்ட் நம்ம வந்து அந்த மொறுமொறுன்னு இருக்க mysore pak தான் வாங்கி டேஸ்ட் பண்ணோம். என்ன கேட்டால் நம்ம ஊரில் வாங்குற அந்த 5 ரூபா 10 ரூபா மைசூர் பாக்கே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த mysore pak நாங்கள் வாங்கி சாப்பிட்டது வந்து கொஞ்சம் சுமாராகவே தான் இருந்தது. பயங்கர ஆஹா ஓஹோன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கும் சரி அவருக்கும் சரி நாங்கள் டேஸ்ட் பண்ணதில் கொஞ்சம் சுமார் தான். மேபி அந்த மற்ற ghee mysore pak, காஜு mysore pak இதெல்லாம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் வாங்கி சாப்பிட்டது அந்த mysore pak வந்து கொஞ்சம் சுமார் தான். ஸோ நம்ம ஊரில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட் எப்படி இருக்கோ அதை விட இது கொஞ்சம் கம்மின்னே நான் சொல்லுவேன். அண்ட் கூட்டம் வந்து ரொம்ப அலமோதிட்டு இருந்துச்சு. ஸோ நீங்களே உங்களுக்கே தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸில் இருக்க ஸ்நாக்ஸு, லட்டு, அது இதுன்னு எல்லா வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அண்ட் எல்லாரும் வந்து சாம்பிள் வாங்குறாங்க, அங்கேயே வாங்கி சாப்பிட்றாங்க. வீட்டுக்கு அதாவது பார்சல் நிறைய கிஃப்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாங்கிட்டெல்லாம் போகிறாங்க. அண்ட் அதுதான் இந்த vlogல வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். அதாவது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு நீங்களே பாருங்கள். அண்ட் அவரும் இந்த வீடியோவை, அதாவது இந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன இஷ்யூ சுமாராக தான் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். அண்ட் ஏன் இந்த வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, ஃபுல் கூட்டம் பயங்கர ஒரு மாதிரி கச்ச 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 கச்சன்னு இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் டீட்டெயிலாக, ஏன்னா நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோன்னா இப்போ இதை அப்லோட் பண்ணும்போது இதை பார்த்துட்டு நிறைய பேர் கண்டிப்பாக கடைக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ ஒரிஜினலான ரிவ்யூ என்னமோ அதை கொடுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். அவர் சொன்னது வந்து நார்மலாக தான் இருக்குது, நம்ம ஊரில் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூ தான் அவரும் சொன்னார். அண்ட் எனக்கும் அதான் பர்சனலாக தோணுச்சு. அண்ட் அதை சுற்றி இன்னும் சூப்பராக நிறைய நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. அது என்னங்கிறத மறக்காம பாருங்கள்.
அதுக்கு பக்கத்துலேயே ஃபுல் ஃப்ரூட்ஸ் கடை. மேங்கோலாம் செம்மையாக விற்கிறாங்க.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
கிவி சூப்பராக இருக்கு. All kind of fruits, flower, வெத்தலை.
அப்படியே இது ஒரு மார்க்கெட்.
போலாமா? இதுதான் devaraja market. நம்ம குருலாம் எழுத்து தெரியவே இல்லைல்ல. குரு ஸ்வீட் மார்ட்டு பக்கத்தில் இருக்குது. சர்க்கிளுக்கு அப்புறம் மார்க்கெட்டு. ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஒரு மேங்காவே 90 ருபீஸ் விற்றாங்க.